அது என்ன மாதிரி பாவனைகள் உங்களுக்கு?
அது நான் 2 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடி, 2 லட்சத்துக்கு மேலே பாவிச்சேன் நான்.
2 லட்சத்துக்கிட்ட போச்சுட்டீங்க அப்பா.
லீஸில் எடுக்கிறார்களுக்கு குறிப்பிட்ட கால சலுகை ஒன்று போகுது, 40,000 ரூபா சலுகை. பழைய மாடல் CT 100க்கும் புது மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், பெட்ரோல் மீட்டர் வருது இங்கே, பெட்ரோல் மீட்டர் வருது.
பெட்ரோல் மீட்டர் வருது.
மற்றது USB point ஒன்று வருது. இதில் நீங்கள் சார்ஜரும் போட்டுக்கொள்ளலாம், LED லைட்டுகள் போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே.
கொல்லோன செய்யக்குள்ள இப்படி இருக்காது.
நீங்கள்
ஒரு சின்ன சின்ன பிரச்சனை செகண்ட் ஹேண்ட் தான் நாங்கள்.
ஓ
அப்போ இது சின்ன சின்ன பிரச்சனைகளோடு தான் எல்லா வாகனங்களும் வரும்.
வரும். அதே வந்து நாங்கள் முறுக்கிக்கொண்டு ஓடினா சொல்ல இல்லாது எக்கனமியில் ஓடினோம்னா அந்த பச்சை லைட்லேயே ஓடினோம்னா எங்களுக்கும் நல்ல உயிருக்கும் பாதுகாப்பு, பெட்ரோலுக்கும் பாதுகாப்பாக இருக்கு.
அதே தான் ஓடின். ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு, பர்ஸுக்கும் பாதுகாப்பு. எல்லாமே 2020 சைக்கிள், 19 சைக்கிள் அப்படித்தான் இருக்கு எங்கள்கிட்ட.
20. அனைத்துலக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா vavunija ல தான் நிற்கிறோம். vavunija ல எங்கன்னு பார்த்தோம்னால் ஸ்டேஷன் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது வந்து நாங்கள் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஸ்டேஷன் ரோட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ள வரைக்கும் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கும். அதாவது வந்து வெலை பக்கத்தில் ஒரு கடை இருக்கும் பாருங்க, kanga motors. இது வந்து ஒரு பஜாஜின்ற ஒரு showroom தான், bike showroom தான். இங்கே தான் வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம்னா என்ன மாதிரி என்றால், அதாவது வந்து பஜாஜின்ற புதிய பைக்குகள், அதாவது வந்து CT 100 இருந்தாலும் சரி, discover இருந்தாலும் சரி, அதுகளும் இருக்குது. அதை விட வந்து செகண்ட் ஹேண்டில் எடுத்து வைக்கிற லேடிஸ் பைக்குகள், இந்த முன்னுக்கு பைக்கில் இருக்கு பாருங்க, லேடிஸ் பைக்களும் இருக்குது. இப்போ இதில் தான் என்ன விலைகள் போகுதுன்னு கேட்டுக்கொள்ள போகிறோம். இது குறிப்பாக வந்து vavunija ல இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் காணொலி. ஏனென்றால் அவர் வந்து சில பேர் ஜோதிச்சு கொண்டிருக்கலாம், நாங்கள் புதுசாக bike எடுக்கலாம், இல்லாட்டி செகண்ட் ஹேண்டில் bike இருக்குன்னு ஜோதிச்சு கொண்டிருக்கலாம். அவைக்கு வந்து இது பயனுள்ள காணொலியாக இருக்கும். மற்ற வந்து இந்த கடையின் லொக்கேஷன், மற்ற ஃபோன் நம்பர்லாம் நான் கேட்டு போட்டுக்கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணி எல்லாம் கழிச்சு கொள்ளலாம். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா காணொலி பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ கடை. ஓகே, இப்போ வந்து உள்ளுக்குள்ள நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். எங்களை ஓனராக நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். கங்கா.
எவ்வளோ காலம் இந்த showroom இருக்குண்ணா?
2017ல இருந்து இருக்குது.
2017லேருந்து இருக்கு.
ஓ
ஓகே, மற்ற இந்த showroom Address, சரியான Address சொல்கிறேன்டா.
193A Station Road, Vavuniya.
Vavuniya. Okay, மற்ற வந்து இப்போ இந்த கடை எப்போ திறந்து எப்போ முடியுங்கண்ணா?
நார்மலாக விடிய 8:30லேருந்து 6 மணி மட்டும் திறந்திருப்போம்.
6 மணி வரைக்கும், ஞாயிறு மட்டும் போகும்.
ஞாயிறு மட்டும் பூட்டு.
மற்ற வந்து இப்போ சில பேர் யோசிப்பினா, இப்போ வந்து உங்கள்கிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் எடுக்கணும்னு யோசிப்பினா, இப்போ கடைக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர் இருக்குன்னு தானே, அந்த ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஆம். 077 86 87 88 3.
77. ஓகே, இந்த நம்பரை வந்து நான் கீழே ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன். நான் ஏன் இப்போ முதல்ல நம்பரை கேட்டுக்கொள்கிறேன்டா, இப்போ வந்து உங்களுக்கு சில பேர் இருந்தால் வீடியோவில் கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டீங்க, கடைசியில் நம்பர் போட்டால் பார்த்துக்கொள்ள மாட்டீங்களா, அதில் முன்னுக்கே போட்டுருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மேலதிக விவரம் தேவைன்னா நீங்கள் அண்ணாட்ட கால் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம்.
ஓகே.
இப்போ இதில் பார்த்தோம்னா பிராண்ட் நியூ வந்தால் உங்களுக்கு 2 bike நிற்குது தானே, CT 100 discover.
ஆ, CT 100 Discover 125 new மாடலில் வந்திருக்குது.
நியூ மாடலில் வந்து
அதாவது கிட்டத்தட்ட பல்சர் 150 மாதிரி 5 gear, digital meter.
5 கியரா? Digital மீட்டர்
ஓ, டிஜிட்டல் மீட்டர் இப்போ வர்றது.
ஓகே.
பட் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கியர் எத்தனாவது கியரில் நியூட்ரலாக 1 2 3ன்னு சொல்லி கியர் போட்டாலே அதிலே காட்டும், எத்தனை கியரில் இருக்குன்னு சொல்லி அதிலே காட்டிக்கொள்ளும்.
ஓகே, நாங்கள் கியர் போட போட இங்கே காட்ட வேணே. 1. ஓகே, மற்ற ஒன்று முதலாவது கியர் கீழேயும் மற்ற ரெண்டாவது மேலேயா?
ஓ, பல்சர் 150 மாதிரி தான். 1 கீழே 4 கியர் மேலே, மொத்தமாக 5 கியர் வரும்.
ஓகே ஓகே.
அந்த ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக்கோட நியூ மாடல் வந்துருக்குது.
மற்ற வந்து சிக்னல் அதெல்லாம் சும்மா நார்மலான இதுகளில் வரும் என்ன?
ஓ, மற்றது இப்போ பிரேக் சிஸ்டம் வந்துருக்குது. பின் பிரேக் யூஸ் பண்ணிக்குள்ள முன் பிரேக்கும் சேர்ந்து அடிபடும்.
ஓ சேர்ந்து அடிபடும். இப்போ நாங்கள் சேர்த்து பிடிக்க தேவையில்லை.
அடிபடும், டபுள் பிரேக் பிடிக்க தேவையில்லை. பின் பிரேக் தண்டைக்குள்ளேயே ஒரு பெர்சன்டேஜ் அளவு முன் பிரேக்கும் பிடிபடும்.
ஆ ஓகே, பிடிபடும். ஆனால் இப்போ நாங்கள் சேர்த்து பிடிக்கிறோம் நல்லதாக இருக்கும். நல்லதாக இருக்கும்.
நல்லதாக இருக்குமா?
ஓகே, மற்ற வந்து இப்போ இதில் நாங்கள் முக்கியமாக பார்த்த வேண்டாம், இது எவ்வளோ மைலேஜ் போகும் discover?
65லேருந்து 70 பார்க்கலாம், மைலேஜ் பார்க்கலாம்.
மைலேஜ் போகும் 65. ஓகே, 65 லாங் ட்ரிப் பண்ணுறே பார்க்கலாம்.
லாங் ட்ரிப் அண்டைக்குள்ள.
மற்ற வந்து இது பெட்ரோல் டேங்க் எவ்வளோ இருக்கும்?
பெட்ரோல் டேங்க் 9 லிட்டர் வரும்.
9 லிட்டர் வரும். ஓகே, இப்போ வந்து 9 லிட்டர் அடிச்சு இப்போ 65 ஓடிக்க ஒரு லாங் ட்ரிப்புக்கு 9 லிட்டர் அடிச்சுட்டு ஓட ஓகே இருக்கும்.
ஓ, 9 லிட்டர்.
என்ன பின்னால் பார்த்த வேண்டாம், சொப்பு சோறு அதெல்லாம் இருக்கு. என்ன மற்ற வந்துன்னா இதுக்கு வாரண்டி என்ன மாதிரி?
இதுக்கு நார்மலாக வந்து பஜாஜ் கம்பெனியில் 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, பேட்டரி வாரண்டியும் இருக்குது.
2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. ஆ
மற்றது தயாரிப்பு குறைபாடாக என்ன பிரச்சனை வந்தாலும் 2 வருஷம் இல்லாட்டிக்கு 30,000 கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்குது.
வாரண்டி இருக்கு,
இலங்கையில் உள்ள எந்த ஒரு சர்வீஸ் சென்டர்லேயும், பஜாஜ் சர்வீஸ் சென்டர்லேயும் உங்களுக்கான வாரண்டியை எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
உங்களோட ஃப்ரீ சர்வீஸும் தொடர்ந்து போடக்கூடிய மைலேஜும் ஸ்ரீலங்காவில் எந்த மூலையிலையும் நீங்கள் செய்து கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு சர்வீஸ் சென்டருக்கு என்ன மாதிரி என்ன எத்தனை கிலோமீட்டருக்கு முதல்ல ஆரம்பத்தில் எத்தனை கிலோமீட்டருக்கு சர்வீஸ் போடணும்?
முதல் 2 சர்வீஸ் கட்டாயமாக முதலாவது மாதமும் இரண்டாவது மாதமும் ஒரு ஒரு சர்வீஸை போட்டுக்கொள்ளணும்.
போடணும். ஓகே
கிலோமீட்டர் 2 பாக்கிக்குள்ள முதலாவது சர்வீஸ் 500லேருந்து 750, ரெண்டாவது சர்வீஸ் வந்து 2000லேருந்து 2500 கிலோமீட்டருக்குள்ளேயும் போடணும், கம்பல்சரியாக போடணும்.
ஓகே, போட்டுக்கணும். பிறகு ஒவ்வொரு 2500க்கும் பிறகு திருப்பி போட்டு
2500 கிலோமீட்டருக்கும் சர்வீஸ் புத்தகத்தில் அப்டேட் பண்ணி கொண்டு வந்தால் ஓகே.
போட்டு தான் நல்லா இருக்கு.
ம்
ஓகே, நாங்கள் பைக்கில் இருக்கிற ஸ்பெஷலான எல்லாம் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம்.
ம்
மற்ற வந்து இப்போ இது எவ்வளோ விலை வரும்ண்ணா ஒரு கேஷ் ரெடி கேஷுக்கு வாங்குறேன்டா?
இப்போ ரெடி கேஷுக்கு 7,31,950.
950.
லீஸில் எடுக்கிறவங்களுக்கு குறிப்பிட்ட கால சலுகை ஒன்று போகுது, 40,000 ரூபா சலுகை.
சலுகை.
6,91,950 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இது எவ்வளோ காலம் வரைக்கும் இருக்கும் இந்த சலுகை?
அது சொல்லல, அது குறிப்பிட்ட காலத்துக்குன்னு தான் சொல்லலாம்.
சொல்லி அளவு மாறிக்கொண்டிருக்க வேணும்.
ஓ,
இப்போ அந்த உடனே வந்து வாங்கினா அதுக்கு அந்த சலுகையில் பெற்றுக்கொள்ளலாம்.
எடுக்கலாம், எப்பயும் நிப்பாட்டி கொள்ளலாம் இந்த சலுகை.
எப்போ நீ காட்டி விடலாம்.
ம் ஆரம்ப
ஓகே, மற்ற வந்து இப்போ லீஸ் அண்டேக்கு வந்து நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா? லீஸுக்கு எல்லாமே
அது இலகுவான லீசிங் எங்களோட பஜாஜ் கம்பெனிகளால் குயிக்காக செய்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணி ஓகே,
கைக்கு 1,81,000 இருந்தால் போதும்.
டவுன் பேமெண்ட் 1,80,000 ரூபா கட்டணும் போதும்.
81,000 இருந்தால் போதும். எத்தனை வருஷத்துக்கு போடணும்னு கஸ்டமர் விரும்புகிறாரோ அத்தனை வருஷத்துக்கு மிச்சத்தை லீஸை போட்டு கொடுக்கலாம்.
லீஸை போட்டுக்கணும். அதை வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு கஸ்டமர் உடனே கட்ட கஸ்டமர்னா மாதத்தை கூட்டி விடலாம் தானே?
ஆமாம், அவங்களுக்கு என்ன வசதியாக இருக்குதோ, என்ன தொகை வசதியாக இருக்கோ அந்த இதுக்கேற்ற மாதிரி வருஷத்தை கூட்டி குறைச்சி கொள்ளலாம்.
கூட்டி ஓகே ஓகே. மற்ற வந்து இப்போ நாங்கள் லீசிங் டவுன் பேமெண்ட் அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம். மற்ற இதில் வந்து ஹெட்லைட் வந்து எல்இடியா கலர்ஜ் நான்?
எல்இடி பார்க் லைட் வரும் உங்களுக்கு, லேம்ப் LED park light வரும்.
ஆ okay. ஆ LED பார்க்கலைட்.
நார்மலாக பல்ப் ஹெட்லைட் வரும்.
ஆ பல்ப் ஹெட்லைட் வரும். ஓகே.
உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் ஆகினோடனே இப்படி மாறிடும்.
ஆ ஓகே, மாறிடும்.
நோ
ஓகே, நாங்கள் டிஸ்கவரை பின்ன விஷயங்கள் பார்த்துட்டோம். அப்படியே பார்த்தோம்னா பின்னால் வந்து ct 100 இருக்குண்ணே.
நோ
ct 100, ct 100ல இருக்கிற இதுகள் என்னென்னு பார்ப்போம்னா, இப்போ முதலாவது வந்து நாங்கள் ct 100 எடுத்தோடனே நிறைய பேர் சொல்கிற வந்து இது நல்ல மைலேஜ் ஓடும்னு சொல்கிறது. இது என்ன மாதிரி எவ்வளோ மைலேஜ் ஓடும்
கம்பெனியால் 80 கிலோமீட்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி தர்றீங்க.
ரெக்கமெண்ட் பண்ணி தெரியணும்.
அதாவது அதன் வேகத்தில் குறிப்பிட்ட அவங்களோட எக்கனாமிக் வேகத்தில் ஓடைக்குள்ள 80 லிட்டருக்கு 80 முறுக்கக்கூடாது.
அதை வந்து நாங்கள் ஓவராக போட்டு முறுக்கக்கூடாது. ஒரு நார்மலாக எக்கனாமியில் போய்க்க வந்து
எக்கனாமியில் போய்க்குள்ள 80 கிலோமீட்டர் ஓடும்.
80ன்றது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும், என்ன தூரமாக இருக்கும்.
ஓ
ஏன்னா இப்போ நான்லாம் ladies bike பாவிக்கிறேன் நான்.
ஓ 40 45.
அது வந்து 40 நல்லா போட்டு முறுக்கினா அது ஓடாது, 40 ஓடும். இது 80 வந்து எங்களுக்கு இல்லை.
ம்
நாங்கள் அடுத்தா நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு 2-3 தடவை போயிடலாம்.
அதுதான் அதுதான்.
ஓகே,
சாதாரணமாக சொல்ல போனால் இந்த பைக்கில் உள்ள உண்மையான பெனிஃபிட் என்னென்னா, இளம் சமுதாயத்துக்கு ஒரு தொழில் நோக்கத்துக்காகவோ இல்லாட்டி இப்போ ஃபீல்ட் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர்ஸுக்கு வந்து மிச்சம் பிடிக்கக்கூடியது பெட்ரோலால் மட்டும்தான்.
ஒரு பெட்ரோல் இருக்கும்.
ஒரு லிட்டர் பெட்ரோல் 300 ரூபா 350 ரூபா போகுது. அந்த காசில் மிச்சம் பிடிக்கிறேன்னு சொன்னால் இப்படியான வாகனங்கள்லாம் சரி.
இப்போ அந்த கம்பெனிலேருந்து ஃபீல்டு ஒர்க்குக்கு போகிறாக்கள் வந்து இப்போ ஒரு கன தூரம் போகணுமெண்டா இதுகள் பெட்ரோலுக்கு கட்டுப்படி ஆகும்,
ம் ஆ இதுகள் தண்டு மற்ற அவைகளுக்கான வாகனத்தின் செலவுகளும் குறை.
செலவுகளும் குறைவாக இருக்கும்,
லக்ஸரி பெரிய வாகனங்கள் எடுக்கக்குள்ள செலவுகள் கூட, மெயின்டெனன்ஸ் கூட, அது கூட. இதுகளுக்கு அந்த பிரச்சனை எதுக்குமே வராது.
பிரச்சனை பெறாது.
ம் ஆயுள் காலமும் கூட வாகனத்தின்.
ஆயில் குளம் கூட இருக்குது. ஏன்னா கூட வந்து இப்போ அந்த தேவையில் இப்போ எங்களுக்கு கட்டாயம் இப்போ நாங்கள் ஒரு பெரிய பந்தாவுக்கு எடுக்கணுமெண்டா பெரிய பெரிய அந்த NSRS அதில் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ஆ அப்படி போகலாம். ஓ ம் ம் அந்த இதுக்கு வரும்.
எங்களை தேவை மட்டுப்படுத்தி எங்களை செலவுக்குள்ளே பாய்க்கணும்னா இந்த bike ஓகே இருக்கும், விலைக்கு ஓகே இருக்கு. மற்ற வந்து இதில் நாங்கள் பார்த்தோம்னால் இந்த லைட் என்ன மாதிரி கலஜனா எல்இடியான மாதிரி
இது கலைஞன் அந்த லைட் தான். ஓ நோ இது வந்து பழைய மாடல் ct 100க்கும் புது மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், பெட்ரோல் மீட்டர் வருது இங்கே.
கலஜன் லைட்டா மற்ற சஸ்பென்ஷன் இருக்குது, பெட்ரோல் மீட்டர் வருது. ஓகே
பெட்ரோல் மீட்டர் வருது. மற்றது USB point ஒன்று வருது. இதில் நீங்கள் சார்ஜரும் போட்டுக்கொள்ளலாம், LED லைட்டுகள் போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே
உங்களோட அவசர தேவைகளுக்காக நீங்கள் எந்த இடத்துலையும் இருந்தும் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம் உங்களோட ஃபோனுகள்.
சார்ஜ் பண்ணி.
அதுதான் இதில் ஸ்பெஷலானது இருக்குது.
ஓகே,
மற்றது எலோவில் வருது.
எல்லோ வீல் வருதுண்ணே,
செல்ஃப் ஸ்டார்ட் வருது. இப்போ தான் அறிமுகப்படுத்தி இருக்குது செல்ஃப் ஸ்டார்ட்.
Self start. Okay,
ஓ அது முதல் இல்லாதபடியாக இப்போ முதல் கம்பி வீல் இருந்தால் இப்போ எலோ வீல் வருது, செல்ஃப் ஸ்டார்ட்டும் வருது.
yellow wheel வருது, செல்ஃப் ஸ்டார்ட்டும் வருது. ஓகே, மற்ற வந்து இதில் வந்து நாங்கள் இப்போ ஒரு இதில் ஒரு சின்ன ஸ்டாண்டாக பொருத்தினோம்னா ஃபோனை கொழுவிட்டு அப்படியே சார்ஜ் அடிச்சு விட்டுக்கலாம்.
அதால் நான்
ஓகே, மற்ற டேங்க் எவ்வளோ கெப்பாசிட்டியாக இருக்குது?
10.5 லிட்டர்.
10.5 லிட்டர். ஓகே, அப்போ வந்து நாங்கள் இது வந்து ஒரு இன்னும் நல்ல ஒரு லாங் ட்ரிப்புக்கு நாங்கள் இது பாய்ச்சிக்கலாம்.
ம் ஆ ஒரு முறை ஃபுல் டேங்க் அடிச்சிட்டா மறந்துடலாம்,
ஏன்னா 80 ஓடும். இப்போ இந்த ஒரு ஒரு கிழமைக்கு நல்லபடியாக பாய்ச்சிட்டு இதெல்லாம் போல இருக்கு.
வச்சுட்டு வந்துடலாம்.
ஓகே, அப்படி நீங்கள் எல்லாம் பார்த்தோம்னால் இது எத்தனை கியர் வரைக்கும் இருக்குண்ணா? இது 4 கியர் வரைக்கும் இருக்குது.
இது 4 கியர் மட்டும் இருக்குது. 4 கியர் மட்டும் இருக்குது. சொக் அப்சர்வர், டபுள் சொக் அப்சர்வர்.
டபுள் சொக்கப் சார்.
உள்ளுக்குள்ள ஒன்று வந்து வெளியால் ஒன்று வரும்.
ஆ ஓகே, நல்ல ஒரு இதாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ சாஃப்ட் ஸ்மூத்தாக இருக்கும் இது.
ஓகே, மற்ற வந்து இது மைலேஜ் 80 போகணும்னு காய்ச்சினாங்க என்ன.
ஓ
மற்ற வந்து இப்போ இதுன்ற விலை சொல்லுவோம், என்ன விலை வரும்?
இது ரெடி கேஷுக்கு 6,37,950
6,37,950.
950.
ஓகே,
லீசிங் குத்தகை அடிப்படையில் எடுக்கல 60,000 ரூபா விலை கழிவு இருக்குது.
60,000 ரூபாய் விலை கழிவு இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும்.
அஞ்சில் குறிப்பிட்ட காலத்துக்கான சலுகை.
அது இப்போ நீங்கள் முதலே வந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஓகே,
முதலே வந்தால் எந்த நேரமும் கம்பெனியால் நிப்பாட்டலாம்.
நிப்பாடலாம். ஓகே,
60,000 கழிச்சு 577,950க்கு குத்தகை அடிப்படையில் எடுக்கலாம்.
இது வெறும்
ஆரம்ப தொகை 1,31,500 கட்டினால் வாகனம் எடுக்கலாம்.
சரி. பிறகு நாங்களே எவ்வளோ மாதத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம்.
அதுக்கேற்ற மாதிரி லீசிங் வசதி செய்து கொடுக்கலாம்.
இது அது வந்து 1.81 கிட்ட வருமாக்க டவுன் பேமெண்ட். இது வந்து 1.31 வரும்.
1.31.
ஓகே,
இந்த சலுகை காலத்தில் மட்டும்தான் இப்படி ஆரம்ப கட்டுத்தொகை குறைவு.
புரியுது.
சலுகை முடிஞ்சதுன்னு சொன்னால் அதுவும் கூடிக்கொள்ளும்.
கொஞ்சம் கூடிக்கொள்ளும். இப்போ வந்து இப்போ தேவையான bike எடுக்கிற ஐடியாக்கள் இருந்தால் இப்போ வந்து எடுத்துக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ரெடி கேஷில் கொண்டு வர்றாண்டானா இப்போ ஒரு 6 லட்சம் பேர் தான் வைப்போம்.
இப்போ ஏழுமான அளவு
அது வந்து இப்போ சிலர் கையில் கொண்டு வரலைன்னா கார்டு பேமெண்ட் நாம் பண்ணிக்கொள்ளலாமா?
இல்லை, கார்ட் பேமெண்ட் தான் ஒன்று ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் செய்து கொள்ளலாம், இல்லாட்டி கேஷாக பே பண்ணி கொள்ளலாம்.
கையெல்லாம் கொண்டு வரோம். ஓகே, கேஷாக பே பண்ணிக்கொள்ளலாம். மற்ற வந்து இப்போ இந்த ரெண்டு bike தான் இப்போ தற்சமயம் புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது,
தற்சமயம் புதுசாக இருக்குது. இன்னும் வேறு சில வாகனம் வேற இருக்குது.
வேறு இருக்குது.
ஒரு நாள் கொஞ்சம் சொல்லி கொண்டிருக்கோம்.
சரி, மற்ற இப்போ இலங்கையில் வாகன இறக்குமதி கொஞ்சம் தட்டுப்பாடு தானே, எப்போ இறக்குமதி ஆகும் ஏதாவது
அது இறக்குமதி அனுமதி இப்பயும் இருக்குது.
இருக்கு?
சில அரசாங்கத்தின் சில நிபந்தனைகளால் இறக்குமதி செய்ய இயலாத நிலையில் இருக்குது.
சரி, ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க தங்களை பிடிச்ச பைக்கில் இன்னும் வேற இல்லையாண்டு.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். ஆனால் உண்மையாக சொல்ல போனால் மக்களை குழப்புற கதை தான் அந்த இறக்குமதி இருக்குது இறக்குமதி இருக்குன்றது.
இல்லை,
அது வந்து 100க்கு குறிப்பிட்ட அளவு தான் சாத்தியமே ஒழிய அது மக்கள் குழப்புற விளையாட்டு வேலை தான் அது.
ஓகே ஓகே. வந்து நீங்கள் வந்து இங்கே ரெண்டு விதமான புது பைக்குகள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வந்து ஜென்ஸுக்கு மட்டும் புது bike வந்து இப்போ ஜென்ஸுக்கு மட்டும்தான் இருக்குது.
ஜென்ஸுக்கு வந்து கொண்டிருக்கோம்.
அதை விட லேடிஸ் பைக்கில் இருக்குது, அது வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்கில்.
செகண்ட் ஹேண்டில் இருக்குது.
அதில் உங்களுக்கு பார்ப்போம் அண்ணா.
ஓ,
எங்கால வந்து ஒரு கஸ்டமர் நிற்கிறார். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். ஜீவிதன், தவராசா ஜீவிதன்.
ஜி. ஓகே, இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஒரு bike எடுக்க போறீங்கண்ணா, இது ct 100 என்ன?
ஓ, இதுதான் ct 100.
ct 100. ஏன் உங்களுக்கு இந்த bike பிடிச்சிருக்கு? என்ன தொழிலுக்காண்டி எடுக்கிறீங்க?
இது இது நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன்.
போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்யுங்க.
எனக்கு கனகராங்குளத்துலேருந்து இங்கே வந்து பிறகு பெட்ரோல் சரியாக குறைவாக பாவிக்குது.
ஓகே,
மற்ற ஓரளவுக்கு சுமுத்தாகவும் இருக்கும்.
சுமுதாவும் இருக்கும். இப்போ கனடாயங்குளம் இங்கே இருந்தால் கன தூரம் என்ன எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்?
கன தூரம் 35 கிலோமீட்டர் போய் வர 70 கிலோமீட்டர் வரும்.
70 கிலோமீட்டர் வரும்
கிட்டத்தட்ட 85 கிலோமீட்டர் கிட்ட ஓடும் வேணும் கிட்டான்னு சொல்லிடலாம்.
ஓடும். ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து பெட்ரோல் பாவனைக்கு ஓகே இருக்கும்.
அதால் ஓ ஓகே இருக்குது.
இவ்வளோ நாளும் பஸ்ஸில் போய் வந்தீங்களா? அப்படியே பஸ்ஸில் போய் பஸ் கூட.
ஓ, பஸ்ஸில் போய் வர்றது இல்லை, bike இருக்குது, பல்சர் bike, அது கொஞ்சம் பெட்ரோல் கூட இருக்குது.
ஏன்னா இதில் செலவுகளை இந்த காலத்தில் செலவுகளை கட்டுப்படுத்துறது இதில் ஓகே இருக்கும்.
இதுதான் ஓகேயா இருக்குது.
ஓகே, அதுக்கு தானே இப்போ இங்கே வந்துருக்கீங்க. ஓகே, பிடிச்சிருக்கா இந்த bike உங்களுக்கு?
ஓ ஓ பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஓ ஒரு பிரச்சனை.
அப்போ புக் பண்ணிட்டீங்க.
ஓ, இதுதான் புக் பண்ணியிருக்கு, இதுதான் எடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே.
ஓகே.
இப்போ வந்து செகண்ட் ஹேண்ட் bike பார்க்க முதல் இங்கால இது ஃபோட்டோஸ் இருக்குது, இதே பற்றி சொல்லுங்க. நான்
இது எங்களோட கடந்த கால பஜாஜ் வாகனங்கள், நாங்கள் விற்பனை செய்த வாகனங்கள் இப்பொழுது இறக்குமதி தடைக்கு பேர்ந்து இதுகள் ஒன்றுமே இல்லை.
வாகனங்கள் ஒன்றுமே இல்லை.
குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு வாகனம் தான் அதுகள் இப்படி இப்படி வருகிறது.
ஓகே,
இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். NSRS பஜாஜின் பழைய வாகனங்கள்.
அது பழைய வாகனம்
இப்போ இந்த வருஷ கடைசிக்குள்ளே இந்த வாகனம் வருகுதோ புதுசாக இறக்குமதி இருக்குது, அப்கமிங்கில் இருக்குது.
வருது. இந்த வருஷ கடைசிக்குள்ள புதுசாக இறக்குமதி ஆகி வருது இருக்குது.
நிறைய இளைஞர்கள் எதிர்பார்ப்போட வந்து வர போகிறது இருக்குது.
அப்போ வந்து ஒரு பரபரப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு.
ஆமாம், சொல்லலாம்.
இப்போ எந்த டேட்டுன்னு சொல்லலாம், இந்த வருஷம் கடைசிக்குள்ளே வரும்.
இந்த வருஷம் கடைசிக்குள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
Okay,
N160 160 cc double disc பிரேக்கோட ஒரு புதுவிதமான டிஜிட்டல் மீட்டரோட வரும்.
160 வருது. ஒரு புது இதோட வருது என்ன?
புது பொலிவோட வருது.
அதாவது இப்போ discover ல வர புது இது வந்த மாதிரி இதுலேயும் புது இது
ஓ, 2024 புளிப்பொடியோட இது வருது இந்த வாகனம்.
வருது. இப்போ இது வரைக்கும் என்ன விலை மட்டில் வரலாம்? இப்போ ஃபிக்ஸ்டாக சொல்லிடலாம் எங்களால் என்ன விலை மட்டில் வரலாம்னு
ஓ எதிர்பார்ப்பு 9 லட்சம் அந்த அந்த விலைகளுக்குள்ளே வரும் கிட்டத்தட்ட.
9 லட்சம் அப்படி வரலாம். இப்போ வந்து இப்போ நாங்கள் நினைக்கிறேன், இப்போ எங்களை அறிவிச்சிட்டேன் டிசம்பர் 15 பேர் என்ன அறிவிச்சிட்டோம்டா, இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு முதலே ஆர்டர் பண்ணி வைக்கலாமா?
ஓ ஓ அப்படி செய்யலாம். எங்களுக்கு இதுக்கான சரியான ஒரு விலை ஒன்று வரும்.
வேறு
அந்த விலை வந்த உடனே நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் அதுகளெல்லாம் போடுவோம்.
போட்டுக்கொள்வீங்க.
இப்போயே 10-15 இளைஞர்கள் வந்துட்டீங்கன்னா நாங்கள் புக்கிங் எடுக்கலாம் போன காரணம் என்ன, இதுக்கான விலை வரவே இல்லை, விலை வரையில.
வந்துட்டு ஃபிக்ஸ்டான விலை சொல்லல,
விலை வந்த உடனே புக் பண்ணி அவங்களுக்கான வாகனத்தை ரிசர்வ் பண்ணி கொள்ளலாம்.
புக் பண்ணி எடுத்து அதாவது புக் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் சொன்ன அதே நம்பர் தானே புக் பண்ணிக்கலாம்.
அதே நம்பருக்கு புக் பண்ணினால் சரி.
அதை விட உங்களுக்கு ஃபேஸ்புக் பேஜ் அப்படி தான் இருக்குதானே?
ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது.
பேஜ் இருக்குது, அதுவும் இதே பேரா கடை பேரில் இருக்குது.
ஓ, இதே பேர் தான் இருக்குது. உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் தரேன். நான்
ஓகே, ஆனால் அதில் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு அதை கேட்ட அதில் அப்டேட் தந்து கொண்டு இருப்பீங்க, வந்து அப்டேட் தந்து கொண்டிருப்பீங்க.
ஓ தந்து அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம்.
அதில் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ladies bike பார்ப்போம்.
பார்ப்போம்மா.
இப்போ வந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அதாவது வந்து வெளியில லேடிஸ் பைக்கில் ஷோ பண்ணி வச்சுக்கிறீங்க. என்னென்ன மாதிரி பைக்கில் லேடிஸ் பைக்கில் இருக்கு உங்கள்கிட்ட?
நாங்கள் இப்போ இறக்குமதி தடையுள்ள bike, அதாவது Honda Dio, Honda Grazia, Yamaha RayZR அப்படி வாகனங்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
அது செய்து கொண்டிருக்கீங்க. வெகோ அதுகள் செய்கிறது இப்போ ஸ்டாக் இல்லையா?
விகோகளும் செய்கிறது. அது கொஞ்சம் vavunija மாவட்டத்தில் விகோ அதுகள் கொஞ்சம் டியோவுக்கு தான் கொஞ்சம் கூட மார்க்கெட்டுதெல்லாம் இருக்கிறது.
இல்லை, டியோக்கு தானே.
அதை செய்கிறது.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா இதில் முன்னுக்கு ஒரு 3 bike இருக்குது. மூன்றும் டியோவா?
ஓ, டியோ, அது ஹொண்டா கிரேசியா.
கொண்டாண்ட இருக்குது. இது டியோ, இதுவும் டியோ.
ஓ, டியோ தான்
என்ன ஒன்று வந்து சிவப்பு கலரில் இருக்குது, அது ஆரஞ்சு கலரில் இருக்குது.
மஞ்சள். ஓ, தேவையான கலர்கள் எங்களுடைய ஸ்டோரில் இருக்குது.
ஓகே, இதில் வந்து வேறு வேறு கலர்லேயும் எடுக்கலாம். இப்போ ஒரு கலர் இல்லைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்கலாம்,
தேவையான கலர்கள் இருக்குது. ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுக்கலாம்.
நாங்கள்.
மற்ற வந்து இப்போ இதில் வந்து செகண்ட் ஹேண்ட் bike என்னைக்கு முதல் வந்து எவ்வளோ ஓடி இருக்குன்னு தான் பார்ப்பேன் நம்ம.
ஓ,
இப்போ இது இந்த bike எடுத்தோம்னா எவ்வளோ ஓடி இருக்குண்ணா? எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 27,000 சொச்சம் ஓடி இருக்குது இந்த வாகனங்கள்.
27,000 வச்சும் ஓடி இருக்குது. ஓகே.
இதுகளை நாங்கள் கொல்லோன செய்யக்குள்ள இப்படி இருக்காது.
நீங்கள்
ஒரு சின்ன சின்ன பிரச்சனை செகண்ட் ஹேண்ட் தான் நாங்கள்.
ஓ
அப்போ இது சின்ன சின்ன பிரச்சனைகளோடு தான் எல்லா வாகனங்களும் வரும்.
வேறு
அதை எடுத்து இன்ஜின் ஆயில் மாற்றி, கேபிள்கள் மாற்றி, அதை சரியாக இதாண்டு. ஏனென்றால் நாங்கள் இந்த இடத்துல வந்து 10 வருஷத்துக்கு மேற்பட்ட காலமாக இருக்கிறோம்.
இருக்கிறீங்க.
அப்போ நாங்கள் ஒரு வாகனத்தை கொடுக்கல ஒழுங்கான வாகனமாக கொடுத்தா தான் எங்களோட கஸ்டமர் பேஸ் அப்படியே இருக்கும்.
அதாவது அந்த கஸ்டமர் நம்பிக்கை முக்கியம்.
எங்கள் இடத்துல வந்து எடுக்கிற கஸ்டமர் முதலாவது நம்பிக்கை அடிப்படையெல்லாம் பாருது.
நம்பிக்கை இருக்கு.
அதுக்காக நாங்கள் வந்து கொடுக்கக்குள்ள எல்லாம் செய்து தான் கொடுப்போம் நாங்கள்.
அதுக்கு எல்லாம் சொல்லி தான் கொடுக்கணும். மாதிரி வந்து இப்போ இதுக்குரிய புத்தகமே என்ன சைன் வச்சு தந்திருப்பார். நீங்கள் இப்போ கொடுத்தா இங்கே மாற்றிக்கொள்ளாம என்ன
இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணி கொடுப்போம்.
கிளியர் பண்ணி கொடுப்போம்.
மற்ற இது விற்பனை செய்யக்குள்ள, அதாவது பாவித்தவர் விற்கக்குள்ள அவர் எங்களுக்கு விற்பனை செய்ததுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கும். நாங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுத்து அதுக்கான ஆதாரம் இருக்கும்.
ஆதாரம் இருக்கு.
ஏதாவது ஒரு பிரச்சனை அது என்றாலும் நாங்கள் பொறுப்பானுண்டு அதை நாங்கள் அவங்களுக்கு செய்து கொடுப்போம்.
பொறுப்பான செய்து கொடுப்போம். மற்ற பயப்பட தேவையில்லை.
அதால் யார்கிட்ட வாங்கினவன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை.
மற்ற வந்து இப்போ இது வந்து இப்போ இங்கத்தி ஆக்கள் தான் வாங்கணும்னு இருக்கு. இப்போ vavunija ஆக்கள் தான் வாங்கணும்னு இல்லை, எல்லா மாவட்டத்துலேருந்தும் வாங்கிக்கொள்ளலாம்.
ஓ, எல்லாரும் வாங்கி கொள்ளலாம். ஓ,
இது வந்து 27,000 கிலோமீட்டர் ஓடிக்கணும். என்ன விலை வரும்?
6 லட்சத்தி சொச்சம் வரும். 6 லட்சத்தி அந்த ரேட்டுக்குள்ளே வரும்.
6 லட்சம் 6 லட்சம் வரும். நேராக வந்து காய்ச்சி அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கொள்ளலாம்.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி கூட்டிக்கொள்ளலாம். நாளுக்கு நாள் ஏறுது இறங்குது. அதால் வந்து இந்தியான் விலை வந்து இது 6,20,000 30 அந்த ரேட்டுக்குள்ளே இருக்கும்.
ஓகே, மாறி கொண்டு இது எந்த வருஷம் மாடலாக இருக்கு?
நாளைக்கு என்னமோ உங்களுக்கே தெரியாது. ஓ, இது 2019 மாடல்.
2019.
ஓ,
இது வந்து நார்த் ப்ரோவின்ஸ் என்ன? நார்த் ப்ரோவின்ஸ்.
நார்த் ப்ரொவின்ஸ். எனி ப்ரொவின்ஸ்ன்றது யோசிக்க தேவையில்லை, நார்மலாக இல்லை.
சீக்கிரம் யோசிக்க தேவையில்லை. இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்கால சிவப்பு இருக்குது. இது வந்து இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே, 27,790 கிலோமீட்டர் கிட்ட ஓடிக்குது.
அதே இதுதான். ஓ,
இது என்ன விலை வருமாண்ணா?
இதுவும் 6.5 அதுக்குள்ளே தான் வரும்.
அதுக்குள்ள தான் வரும். மற்ற இப்போ வந்து இதில் இந்த பைக்கில் டியோ பைக்கில் எவ்வளோ மைலேஜ் பாவிக்கும்? டியோ bike
40 கிலோமீட்டர் ஆகக்கூடியது 40 கிலோமீட்டர்.
40 கிலோமீட்டர் பாவிக்கும். ladies bike ன்னா அந்த இதான் நாங்கள் சொல்லலாம்.
ladies bike ன்னா அந்த ரேஞ்ச் தான் பாவிச்சு கொள்ளும்.
அதுலேயும் வந்து நாங்கள் முறுக்கிக்கொண்டு ஓடினா சொல்லல, அது எக்கனமியில் ஓடினோம்னா அந்த பச்சை லைட்லேயே ஓடினோம்னா எங்களுக்கும் நல்ல உயிருக்கும் பாதுகாப்பு, பெட்ரோலுக்கும் பாதுகாப்பாக இருக்கு,
அதே தான் ஓடின். ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு, பர்ஸுக்கும் பாதுகாப்பு.
குறையாம இருக்கு. முன்னுக்கு பார்த்துட்டு உள்ளுக்கு வந்து நாங்கள் இது எந்த bike? டியோ என்னண்ணா?
டியோ, ஹோண்டா டியோ.
டியோ. இது எவ்வளோ ஓடி இருக்கும் அண்ணா?
இது 38,000.
38,166 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ஒரிஜினலாகவே இருக்கு.
இங்கே கிலோமீட்டர்கள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்கும் மைலேஜ் அது.
ஓகே. மற்ற இது என்ன விலை வருமாண்ணா இந்த bike?
இது வந்து 6,40,000 வரும்.
6,40,000 வரும். மற்ற இதில் நான் இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க பார்ட்ஸ் எல்லாம் எல்லாம் ரெண்டு.
ஓ, எல்லாமே டயர்கள் எல்லாம் தேஞ்ச டயரெல்லாம் மாற்றி புது டயரோடு தான் கொடுப்போம்.
அதே மாதிரி டயர்களும் என்ன மாதிரி புதுசு மாற்றி கொடுப்போம், புது டயர் தான் கொடுப்போம்.
ஓ, இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றிடுவோம், கேபிள்கள் எல்லாம் மாற்றிடுவோம், நீட்டாகவே செய்து கொடுப்போம்.
ஓ இப்போ இந்த சில பேர் யோசிப்பினம் என்ன இது வெளியில் வேறு வெளியாக இங்கே இருக்கேன்டா.
ஆ ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் டயர் நம்ம ஒன்று இதில் காட்டுறோம் அப்படி லைனுக்கு பாருங்க, சகல டயர்களும் வந்து அப்படியே புதுசாகவே இருக்குது.
ம் ஓ, சொல்லலாம்.
இப்போ டயர் ஒன்றுன்ற விலையே சொல்லலாம்.
ஓ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதில் இந்த விலையிலும் சேர்த்து தான் வெறும் நாங்கள் கொடுப்போம். இப்போ ஒரு ஆள்கிட்ட வாங்கி நாங்கள் விற்கிற மாட்டேங்க நீட்டாக கொடுப்போம்,
ஓ, எங்களை கஸ்டமரை மதித்து அவைகளுக்கான இதை நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
செய்து கொடுப்போம். இது எந்த வருஷம் வந்தாங்க?
இது 2019.
2019 தான்.
19.
இப்படி இங்கால போனோம் என்றால் இங்கால நீல கலர், ஒவ்வொரு கலரில் இருக்குது.
ஓ, ஒவ்வொரு கலர் இருக்குது.
நான் நல்ல 2020 மாடல்.
இது 2020. ஓ
இது வந்து 28,200 கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குது.
ஓ,
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் 28,200. இது என்ன விலை வரும்?
இதுண்ட இதுவும் 6 லட்சத்தி சொச்சம் அப்படி வரும்.
6 லட்சம் பேர் பொதுவாக.
சாதாரணமாக எல்லா வாகனங்களும் இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே 6 லட்சத்திலேருந்து 7 லட்சம் பெறுமதிக்குள்ளே இருக்கும் எல்லா வாகனம்.
ஓகே, அந்த பெருமதிக்குள்ளே வரும். அப்படி நான் இல்லை உங்களுக்கு மீட்டரை காட்டிக்கொள்கிறேன்.
இது எல்லாமே 2020 சைக்கிள், 19 சைக்கிள் அப்படித்தான் இருக்குது எங்கள்கிட்ட.
20 வரும். இது வந்து 29,699 கிலோமீட்டர். இது வந்து 27,984 கிலோமீட்டர். இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
ம் ஓ, இதுக்கு எங்கள்கிட்ட சகல 100 விதமான டாக்குமெண்ட்ஸ் இருக்கும்.
இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குமாண்ணா இப்போ? ம் ம்
அதாவது வாகனத்தின் புத்தகம், இன்சூரன்ஸ், டேக்ஸ், அதாவது லீசிங்கில் இருந்தால் லீசிங் கட்டி முடிஞ்ச இதண்டு, பழைய உரிமையாளருண்ட ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம், அவருண்ட ஐசி காப்பி, அவருண்ட கடிதத்திலிருந்து எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
இது ட்ரான்ஸ்ஃபர் சகலம்
நாங்கள் ப்ராப்பராக தருவோம் உங்களுக்கு டாக்குமெண்ட்.
ப்ராப்பராக தரும். மற்ற இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்க மறந்துட்டேன்.
ம்
இந்த பைக்கை லீசிங்கில் வாங்கலாம்.
இப்போ உங்களது கஸ்டமர் வந்து கேஷில் எடுக்கண்டா கேஷில் எடுக்கலாம், லீஸில் எடுக்கிறேன்னு சொன்னால் முற்பணத்தை கட்டிட்டு மிச்சத்தை லீஸ் போட்டு எடுத்துக்கொள்ளலாம்.
செகண்ட் எடுக்கலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டவுன் பேமெண்ட் இருக்குமே, ஒவ்வொன்றுக்குரிய விலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். என்ன டவுன் பேமெண்ட் மாறுபடும்.
அப்படி மாறி போடும் கட்.
அதை கட்டிட்டு பிறகு எவ்வளோ வருஷத்துக்கும் போட்டுக்கொள்ளலாம்.
ஓ, அப்படி செய்து கொள்ளலாம்.
ஏன்னா சில பேர் யோசிக்கிற செகண்ட் ஹேண்ட் பைக்கை லீசிங்கில் எடுக்கலாம், இல்லாட்டி ரெடி கேஷ் தான் கட்டி எடுக்கணும் யோசிக்கிறவ நீங்கள் தேவையாண்டா இதுகளையும் நீங்கள் லீசிங்கில் எடுக்கலாம்.
ஓ
ஏன்னா இப்போ வந்து பைக்கில் விலை ஒரு நல்ல ஒரு பெரிய அந்த காலத்துலலாம் நல்ல குறைவாக இருந்தது, இப்போ ஒரு பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டுது.
ஓ, பெரிய விலையா போய்
இனி தொடர்ந்து இறக்குமதிகள் வந்தால் குறையிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். என்ன அதுவும் சொல்ல இயலாது.
அது அது முடிவெடுக்கிறது நாங்கள் இல்லை,
நாங்கள் இல்லை சில நேரம் கூடியும் போகலாம், நாங்கள் குறையிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லுவோம், சில நேரம் கூடியும் போயிடலாம்.
கூடியும் போகலாம்.
ஓகே, நீங்கள் இப்போ இருந்தீங்கன்னா அங்கால வந்து ரெண்டு bike ct 100க்கும் discover க்கும் ஒரு லீசிங்கில் எடுக்க ஒரு சின்ன ஒரு விலைக்கழிவு ஒன்று இருக்குமே, விலைக்கழிவு இருக்கும்.
விலைக்கலை
அது எப்போ நிப்பாட்டுப்படும் தெரியாது. நீங்கள் இப்போயே முந்தினீங்கள் என்றால் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்து
நீங்களே வந்து இன்னொரு கஸ்டமர் நினைக்கிறார். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். சுஜேந்திரன்.
சுஜன். அதாவது இங்கே bike எடுக்க வந்துருக்கீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்
ஓகே, இப்போ இதுக்கு முதல் நீங்கள் ஒரு bike பாய்ச்சிப்பீங்க. என்ன bike பாய்ச்சிருக்கீங்க?
ஆமாம். ct 100 தான் பாவிச்சேன் நான்.
ct 100 தான் பாய்ச்சினீங்க. ஓகே, அதே இப்போ வேறு பாவிக்கிறேன். அது என்ன மாதிரி பாவனைகள் உங்களுக்கு?
அது நான் 2 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடி, 2 லட்சத்துக்கு மேலே பாவிச்சேன் நான்.
2 லட்சத்துக்கிட்ட பாய்ச்சிட்டீங்க. அப்பா.
ஓட்டம் கூட, பாவிச்சது கூட.
ஓகே, இல்லை 2 லட்சம்ன்றது ஒரு பெரிய ஒரு இது உண்டு, பெரிய ஒரு நம்பர். ஓகே, அதை இப்போ கொடுத்துட்டீங்களா, வித்துட்டீங்களா?
விற்றுட்டேன். விற்று போட்டு இப்போ புதுசாக ஒன்று எடுப்போம் உண்டு.
வித்துட்டீங்க. புதுசாக இருக்கும். இப்போ அந்த bike எங்கே எடுத்து நீங்கள்?
பாவனை
அந்த bike முதல் bike இதே இதெல்லாம் எடுத்து நீங்கள்.
இதே இதெல்லாம் அடுத்து பாவிச்சதான்.
இப்போ திருப்பியும் ct 100 தான் எடுக்க வந்து
ct 100 சொன்னால் கொஞ்சம் எனக்கு வேலைக்கும் சுகம், மற்றது வேலையோட நல்லா பாவிக்கக்கூடிய இது.
நல்லா பாய்க்கிற மாதிரி. ஓகே, இப்போ என்ன நீங்கள் அந்த 2 லட்சம் பாய்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது அந்த மைலேஜ், அது என்ன மாதிரி மைலேஜ் ஓடின உங்களுக்கு? பழைய bike
அது பெட்ரோலுக்கு எப்படியும் 75 80க்கு ஓடுங்க.
ஓடும். இதுவும் 80 ஓடுமெண்டா ஓகே, உங்களுக்கு அதே மாதிரி ஒன்றே மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஓ 75 80.
ஆனால் இன்னொன்று இது புதுசாக இருக்கும். அது பாய்க்க பாய்க்க கொஞ்சம் சின்ன டேமேஜ் எல்லாம் வந்திருக்கும்.
ஓ, இது புதுசாக.
இது புதுசாக இருக்குது.
ஆமாம்.
ஓகே, அப்போ எல்லாம் முடிஞ்சதா? புக் பண்ணி எல்லாம் முடிஞ்சதா?
ஓ ஓகே, thank you.
முடிஞ்சு. ஓகே, நன்றி.
Okay.
இப்போ எங்கால அடுத்த ladies bike இருக்குது. இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குமாண்ணா?
இது 28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இது ஹொண்டா கிரேசியான்னு சொல்கிறது.
ஓகே, இது வந்து எந்த வருஷம் வந்திருக்கு?
இது 2020 கடைசியாக வந்தது.
2020 வந்து நான் கடைசி இதில் வந்தேன். அது பிரதான இறக்குமதி இல்லையா, தடைப்பட்டது.
கடைசியாக வந்தது. ஆமாம் ஆமாம்.
ஓகே, வேறு இது என்ன விலை வருமாண்ணா?
இது வந்து 6,50,000 வரும்.
6,50,000 ரூபா வரும். மற்ற வந்து இப்போ நேராக வந்து கழிச்சு அதுக்குரிய டீட்டெயில்ஸ் சகலதையும் பார்த்துக்கொள்ளலாம். சகல டீட்டெயில்ஸையும் பார்த்துட்டு, ஏன்டா இப்போ வந்து சில பேருக்கு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம் அது உண்மையாக பொய்யான்னு சில பேர் யோசிப்பீங்க.
சகலதையும் பார்த்து கொள்ளலாம். பொய்யாண்ட தெரியாது.
நீங்கள் வந்து நேராக எல்லாம் பார்த்து இதெல்லாம்.
ஓ
மற்ற இன்னொன்று கேட்க வந்து நான் உள்ள இது இருக்குது, டிஸ்கவரும் ct 100 புதுசு இருக்குது தானே, அதுக்கு டெஸ்ட் ட்ரைவ் அப்படி எதாவது இருக்கா இல்லாட்டி
ஆ எங்களோட பஜாஜ் கம்பெனியில் டெஸ்ட் ட்ரைவ்ன்றது பிராண்ட் நியூக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க?
ஓ
ஓகே, இப்போ நீங்கள் வந்து அதில் சில அதிலே வச்சு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம்.
ஓ இந்த ஒரு ஆள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணினா அது வந்து யூஸ்ட் வெஹிக்கிள், இன்னொரு ஆளுக்கு அது விற்பனை செய்ய மீட்டர் ஓடிடுமோ.
யூஸ் மீட்டர், ஏன்னா அந்த மீட்டர் ஓடிடும், இதாண்டிடும்.
ம்
ஓகே, நீங்கள் வந்து எவ்வளவும் இதெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எடுத்துக்கொண்டு போகலாம்.
ஓ ரெண்டெல்லாம்.
மற்ற வந்து இதை விட வேறு பைக்கெல்லாம் இருக்கேன் உங்கள்கிட்ட, லேடிஸ் பைக்கெல்லாம் தேவையான அளவு இருக்குது.
ஓ இருக்குது, தேவையான அளவு இது இருக்குது எங்கள்கிட்ட. இது முன்னுக்கு டிஸ்பிளேக்கு போட்டிருக்கு.
முன்னுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறீங்க. மற்ற இன்னொன்று கேட்கணும்னு நினச்சினா, இப்போ ladies bike செகண்ட் ஹேண்டாக வாங்கி விற்கிறீங்க, அது மாதிரி ஜென்ஸ் பைக்கும் செகண்ட் ஹேண்ட் இருக்கா?
ஆமாம். இப்போ எங்கள்கிட்ட புதுசு வந்து ct 100 discover 100 ரெண்டு வர்றபடியால் அதை நாங்கள் விற்பனை செய்யக்குள்ள பாய்ஸ் பைக்கள் பாவனை காலம் 10-15 வருஷம் இருக்குது.
ஓகே,
அப்போ எங்களுக்கு விற்பனை செய்கிறதால பிரச்சனைகள் குறைவு.
குறைவு
இப்போ நாங்கள் செகண்ட் ஹேண்ட் அதுகள் விற்பனை செய்கிறதால எடுத்து 2 மாதத்துலேயும் பிரச்சனை வரக்கூடிய மாதிரி இருக்குது.
சொல்லல
பாய்ஸ் இந்த பாவனைகள் கூட தானே அது பிரச்சனை இல்லை வருது.
கூட.
அதால் நாங்கள் அதெல்லாம் நிப்பாட்டிட்டோம்.
ஏன்னா வந்து இப்போ நம்பி நாங்கள் கொடுத்துருவோம், பிறகு வந்து எங்கள்கிட்ட தான் பிரச்சனை நிற்பாங்க.
கொடுத்துருவோம். எங்களோட கஸ்டமர் வந்து நாங்களே இதன்ற மாதிரி.
ஏன்டா இப்போ சில பேர் கேட்பி நம்ம வீடியோ பார்த்துட்டு லேடிஸ் இந்த செகண்ட் ஹேண்ட் இருக்குது, அப்போ ஜென்ஸ் இல்லைன்னு கேட்பீங்களா?
ஆ ஆ ஆ பிராண்ட் நியூ மட்டும்தான்.
அப்போ அதில் வந்து ஜென்ஸ் பிராண்ட் நியூ மட்டும் தான் இருக்குது. அதாவது ரெண்டு வகையான bike, ஒன்று ct 100 இருக்குது, அது discover இருக்குது.
ஆ discover.
அதை பற்றிய விவரம் எல்லாம் நாங்கள் முன்னுக்கே சொல்லியிருப்போம்.
ஆமாம்.
டவுன் பேமெண்ட் சரி, ரெடி கேஷ் சரி, எல்லா விஷயமும் சொல்லியிருப்போம்.
ஆ
ஓகே, இவ்வளோ தான் உங்களோட bike நிற்கிறேன்.
ஆ
மற்ற அண்ணா வந்து கேட்டோன்னு வீடியோ போகும்னு சொல்லி எல்லாம் தெளிவான விளக்கம் சொல்லியிருப்பார். நன்றி அண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
ஓகே. நீங்கள் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து ஜென்ஸுக்குரிய ct 100 discover பற்றியும் பார்த்துருப்பீங்க. மற்ற வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்கும் என்னென்ன பைக்கள் இருக்குது, அதில் என்னென்ன கிலோமீட்டர் போனது, எவ்வளோ விலைகள் இருக்குன்றதையும் பார்த்துருப்பீங்க. மற்ற ரெண்டையும் வந்து நீங்கள் லீசிங்லேயும் வாங்கிக்கொள்ளலாம். புது பைக்கை வாங்குறனாலும் வாங்கிக்கொள்ளலாம், செகண்ட் ஹேண்ட் பைக்கையும் வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி நிறைவு செய்வோம். இந்த காணொலியில் வந்து கடையின் ஃபோன் நம்பர், Address, லொக்கேஷன் அதெல்லாம் நாங்கள் கீழே கொடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். கட்டாயம் vavunija லேருந்து தான் வந்து வாங்கணும் இல்லை, நீங்கள் வெளியூர்லேருந்தும் வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, இதோட இந்த காணொலி நிறைவு செய்வோம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்க வேண்டியதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.